அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவையே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், திருப்புடை மருதூரை பொறுத்த வரைக்கும் அன்னதானம் வந்து நம்ம வளர்பிறை பிரதோஷத்துக்கு தான் நம்ம கொடுக்குறோம்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் வளர்பிறை பிரதோஷம், வருகின்ற வளர்பிறை பிரதோஷம்னா அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வளர்பிறை பிரதோஷம். அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி வாக்கில் அன்னதான நிகழ்வு கோயிலுக்கு வெளி வெளியில் உள்ள மண்டபத்தில் வைத்து நடைபெறும். நம்முடைய ஆட்கள் யார் வந்தாலும் தயவுசெய்து தட்டெடுத்து வந்துருங்க. முசிறியை சேர்ந்த அன்பு சகோதரர் சரவணன் அவர்கள் வந்து குஜராத்தில் இருக்காங்க. அவங்க அரிசி தரேன் இருக்காங்க. ஒரு மாத செலவை ஒரு டாக்டர் அன்பு சகோதரி ஒருத்தங்க சேலத்தை சேர்ந்தவங்க, அவங்க ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு மாத செலவை எங்கள் டீமுடைய மிக மிகப்பெரிய செல்வந்தர் சங்கர் அவர்கள் ஏற்றுக்கிறேன்னு, ஸோ அவரும் அவருடைய டீம்மேட்ஸும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் thanks. நிறைய பேர் மாடுக்கு, அந்த சிவன் கோயில் மாடுக்காக நிறைய பேர் பணம் கொடுக்குறாங்க. எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுக்கான லிஸ்ட்லாம் நான் will publish. யார் மாடு, யாரெல்லாம் மாடு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் கொடுத்துருக்கோன்ற லிஸ்ட்டை நான் வந்து will publish. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட அது வந்து உங்களுக்கு சொல்லப்படும். இரண்டாவது விஷயம் வந்து, நீங்கள் கோயிலுக்கு எப்போது போனாலும் செக்கு நல்லெண்ணெய் வந்து வாங்கிட்டு போங்க. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். எனக்கு தெரிஞ்சு வந்து கல்கத்தா எள்ளு அப்படின்னு சொன்னால் ஒரு இரநூத்தி ஐம்பதுக்குள்ளே கிடைக்கும். இரநூத்தி இரநூறுலேருந்து இரநூத்தி இருபதுக்குள்ளே கிடைக்கும். நம்ம ஊர் செ எள்ளு அப்படின்னு சொன்னால் கல்கத்தா எள்ளுன்னா இரநூறு இரநூத்தி இருபது ரூபாக்குள்ளே கிடைக்கும், இரநூத்தி முப்பது ரூபாக்குள்ளே. நம்ம ஊர் எள்ளுன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் அது வேரி ஆகும். ஸோ எப்போவுமே செக்கு நல்லெண்ணெய், செக்கில் ஆட்ட நல்லெண்ணெயே கொடுங்க. மூன்றாவது வந்து நான் சோப்பை பற்றி பேசினேன். நான் டெக்னிக்கலாக இன்றைக்கி ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட் ஒன்று நான் உங்களுக்கு முன் வைக்கிறேன். Is it necessary to use soap to take bath? நம்ம குளிக்கும் போது சோப்பை யூஸ் பண்ணல ஏதாவது ஆதாயம் இருக்கா? அதுக்கு பதில் வந்து இல்லை, எந்த ஆதாயமும் இல்லை. அதில் சொல்கிற விஷயத்தை நான் அப்படியே படிக்கிறேன். The dead cells, bacteria and the and the dirt in our body is just a layer. உங்கள் மேலே பாக்டீரியா இருக்குது, உங்களுடைய அழுக்கு இருக்குது, அப்புறம் வந்து இறந்து போன செல்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒரு லேயராக நம்மளுடைய உடம்புக்கு வெளியில் இருக்கும், தோலுக்கு மேலே. அதை வந்து ஜஸ்ட்டு வந்து கையை வச்சு தேய்ச்சாலோ ஸ்க்ரப் பண்ணால், வேறு ஏதோ ஒரு பொருளை வச்சு தேங்காய் நாரை வச்சு தேய்ச்சி விட்டாலே அந்த பாடியில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு, பாக்டீரியா, செத்து போன செல்ஸ் எல்லாமே ஓடி போயிடும்.
அதுதான் வந்து சரியான முறையும் கூட. அண்டு சோப்பு இந்த இடத்துல does not play a major role of for this. ஒரு ரோலும் ப்ளே பண்ணல சோப்பு போடுறதுனால இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. If the question is then soaps don't do the cleaning அப்படின்னு கேட்டிங்கன்னா, yes they do not there, yes they do, but there are also a lot of harmful side effects. Soap ஏதாவது பண்ணுதானா பண்ணுது ஒரு டு சம் எக்ஸ்டென்ட்டு, ஆனால் அது நிறைய நமக்கு தீங்கையும் விளைவிக்கின்றன அப்படின்னு சொல்லும்போது the P H value of soaps available மா டுடேஸ் மார்க்கெட். ஃபஸ்ட்டு ஹெச்சில் ஆரம்பிக்கிற soap ten point nine zero base. Mysore சே மைசூர் அப்படின்னு ஒரு soap ten point nine zero base. Synth அப்படின்னு ஒரு soap ten point nine four base. L ஆரம்பிக்கிற soap ten point three five base. ஜேஎன்ஜேன்னு ஒரு soap ten point two three base. இம் இம் அப்படின்னு ஒரு soap ten point eight zero base. Dove seven point eight zero weak base. அது Hamam, Mysore sandal, Cinthol, Lux, Johnson Johnson, Himalaya, Dove. அதாவது நான் ஏதோ சொல்கிறதுக்கு பயந்து அது சொல்கிறதுக்காக இல்லை, சும்மா அப்படி சொல்லிவிட்டு கடைசியாக வந்து எங்களுக்கு பயம் இல்லைன்றதுக்காக நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து சுத்த ஹம்பக்கு. இந்த சோப்பு போட்டால் தான் உடம்பு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக சோப்புடைய பிஹெச் பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், அது அசிடிக். அது அவர் அவர் நம்முடைய ஸ்கின் பார்த்திங்கன்னா அசிடிக் இன் நேச்சர். அந்த மற்ற எல்லா சோப்புமே அதோட பிஹெச் வேல்யூ வேறையாக இருக்கிறதுனால அது அவர் நம்மளோட ஸ்கின்னோட அசிடிக் நேச்சரையே வந்து அது வந்து மாற்றும். அந்த அசிடிக் நேச்சர் வந்து நம்ம ஸ்கின்ல இல்லை அப்படின்னா நம்முடைய உடம்புக்கு வந்து பாக்டீரியாஸ் வந்து ரொம்ப குயிக்காக உள்ளே போயிடும். இது வந்து நம்ம வந்து சோப்பு எந்த வித காரணம் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து நம்ம வந்து வாசனைக்காகவோ உங்களுடைய கையில் ஏதோ துர்நாற்றம் இருக்குது அந்த ஸ்மெல்லை ரிமூவ் பண்ணுறதுக்கானா கூட ஓகே. ஆனால் மெடிக்கல் ரிசர்ச்சில் வந்து அந்த சோப்ஸ் எல்லாமே ஹார்ம்ஃபுல்லாக கெடுதி விளைக்க விளைவிக்கக்கூடியதானா ஆமாம். இதுக்கு வந்து மற்ற பெனிஃபிட்டோட கெடுதிகள் தான் அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சோப்பு போடுவதும் போடாததும் உங்களுடைய சௌகரியம். இதுக்கு அடுத்ததாக வந்து இந்த உணவு தயாரிக்கிற ஆட்கள், நாங்கள் நிறைய கோயிலுக்கு இப்போ அன்னதானத்தை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். இப்போ திருப்புடைமருதூரே வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க கோயில், அதுக்கு சென்னையிலேருந்து ஆளை கூப்பிட்டு வரோம் சமைக்கிறதுக்கு. ஸோ நம்ம திருநெல்வேலி வட்டாரத்தில் யாராவது சமையல்காரங்க இருந்தாங்கன்னா தயவுசெய்து எங்கள் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு என்ன சம்பளமோ அதை கொடுத்துட போகிறோம். அதுக்கான நம்பர் வந்து nine double four two six three six three six three, ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, பான் பராக், பீடி சிகரெட்டு, தண்ணி சமைக்கிறதுக்கு முன்னாடியே சமைச்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடாது. அப்படின்னா அந்த மூணு ஹேபிட் இருக்கக்கூடாதுன்றதான் அதோடைய கண்டிஷன். இது வந்து தெய்வ பணி, சுத்தமாக பண்ணணும். சமைக்கிறதே அடுப்பு ஏற்றுறதே வந்து குளிச்சுட்டு தான் அதை பண்ணணும்.
ஏதாவது அந்த டெத்து வீட்டுக்கு போயிட்டு சமைச்சிட்டு அப்புறம் குளிக்கலான்ற மாதிரிலாம் கிடையாது. இது வந்து எப்படி ஒரு திருமண வீட்டில் ஒரு சமையல்ன்ற ஒரு விஷயம் நடக்குமோ அது போல் பக்காவாக பர்ஃபெக்டாக பண்ண வேண்டிய விஷயம். ஸோ பார்த்துங்க. யாராவது இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் வண்டமர் பூங்குழலி ஐராவதீஸ்வரர் கோயில் வந்து திருக்கொட்டாரம்னு ஒரு ஊர், திருவாரூர் பக்கத்தில். அந்த கோயிலுக்கு நானும் என்னுடைய நண்பர் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோடைய வைஸ் சேர்மன், இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோடைய டெப்டி சேர்மன் ஆனால் மாயவரம் சங்கரோட போயிருந்தோம். அவங்க வந்து மண்டலாபிஷேகம் வந்து அன்னதானத்தை பண்ண சொன்னாங்க. ஸோ இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு, சாயந்தரம் ஆறு மணிக்கு அந்த அன்னதானத்தை ஆண்டாள் குரூப், நம்ம குரூப் வந்து வழங்க இருக்கின்றோம். ஸோ திரும்பவும் சொல்கிற அந்த கோயிலோட பேர் வண்டமர் பூங்குழலி ஐராவதீஸ்வரர் கோயில், திருக்கொட்டாரம், திருவாரூர். அண்டு இதுக்கு அடுத்ததாக ஒரு விஷயம் சொல்லிடுவோம். என்னென்னா வந்து வருகின்ற அக்டோபர் இருபது தீபாவளி நினைக்கிறேன், if I'm correct. அந்த தீபாவளிக்கு வந்து நாம் எல்லோருமே கடந்த முறை போல் இந்த முறையும் நீங்கள் ட்ரெஸ் எடுக்கும்போது இல்லாதவங்களுக்கும் வந்து நீங்கள் எடுத்து கொடுங்க. சப்போஸ் உங்களால் டைரெக்டாக எடுத்து கொடுக்க முடியலன்னா உங்கள் வீட்டு நாய் என்றைக்கும் உங்களுக்காக பணி செய்யக்கூடிய ஆண்டாள் சொக்கலிங்கம் இருக்கின்றேன். இந்த தேர்தல் வாக்குறுதி போல் சொல்ல வேண்டியதான். உங்களுக்காக நாயாக உழைக்க நான் தயாராக இருக்கின்றேன். எங்கிட்ட யார்கிட்ட வேணால் நீங்கள் கொடுக்கலாம். அது பத்திரமாக நீடி பீப்புளுக்கு சேர்க்கப்படும். இந்த முறை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லொக்கேஷனுக்கு போகலான்னு இருக்கோம். ஸோ புடவை வாங்கி கொடுக்கும்போது அதுக்கு வந்து ஜாக்கெட் பிட்டும் சேர்த்து வாங்கி கொடுங்க. ஒரு வேஷ்டி வாங்கி தரீங்க அப்படின்னு சொன்னால் அதோடு சேர்த்து ஒரு துண்டும் வாங்கி கொடுங்க. வேஷ்டி என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஜெயான்னு என்னோடய அன்பு சகோதரி குமாரபாளையத்தில் இருக்காங்க, ஜெயா ராஜா, அவங்ககிட்ட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம கொடுப்பாங்க. அவங்க தான் மேனுஃபேக்சரர் ஃபார் நிறைய நிறைய பெரிய பிராண்ட்ஸ்க்கு. அதே போல் புடவையை பொறுத்த வரைக்கும் நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. நான் I don't recommend. நான் வந்து எங்கள் டீம் ஸ்ரீராம் சார்லாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த புடவை வந்து அதை தீ வச்சா கூட அது எரியாது. அந்த அளவுக்கு கனமான ஒரு கோணிப்பை போல் புடவை, சைனா புடவைலாம் வந்து கொடுக்க முடியாது. நான் ஒரு வாட்டி தான் ஏமாந்தேன், நான் மறுபடியும் ஏமாற முடியாது. காட்டன் புடவைகள் பெட்டரு, இல்லை ஒரு டீசெண்டான ஷிஃபான் சாரீஸு அது போல் உங்களுடைய பார்வையில் பார்த்துங்க. நீங்கள் எதுவும் டசரோல் இன்னொன்று வாங்கி தர போகிறதில்ல. ஸோ தயவுசெய்து புடவை வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. வேஷ்டி மட்டும் எக்ஸார்பினன்ட் சார்ஜஸ் பே பண்ணணும்னா நீங்கள் வந்து ஜெயா குமாரபாளையம் தொடர்பு கொண்டீங்கன்னா ஐம்பது வேஷ்டி நூறு வேஷ்டினா அவங்க ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க டேரெக்டாக ஆஃபீஸ் அனுப்பிச்சி விட்ருவாங்க. அவங்களுக்கான நம்பர் நீங்கள் சாய் சிவா தொடர்பு கொண்டால் அவர் உங்களை கைட் பண்ணுவார். அண்டு இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோ என்னென்னா, மணிகண்டன் சங்கர் நாராயணன் ஒரு திருச்செந்தூரில் ஒரு உண்மையான ஆண்மகன், அதாவது இந்து மதத்தில், அதாவது எனக்கெல்லாம் கூட என் கைகள் கட்டப்பட்டிருக்கு, வாய்கள் கட்டப்பட்டிருக்கு, சில பிரச்சனைகளை என்னால் பேச முடியல. அது சில நட்பின் காரணமாக நான் கொஞ்சம் குனிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை அடுத்த எட்டு மாதத்துக்கு. அதனால் அந்த மணிகண்டன் சங்கரன் யாருன்னு தெரியாது, ஆனால் துணிஞ்சு விளையாடுறாரு. இன்றைக்கி அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். திருச்செந்தூர் நடக்கிற அவலங்கள், அவர் அவரால் தான் இன்றைக்கி திருச்செந்தூர் கோயிலே நடக்குது. அந்த மினிஸ்டரோ, ஜாயின்ட் கமிஷனரோ, அசிஸ்டன்ட் கமிஷனரோ, இஓஓ, பிஆர்ஓவோ அங்கே இருக்க கோயில் ஸ்டாஃபால் நடக்கலை, கண்காணிப்பாளர் சூப்பர்னாலும் நடக்கலை. முழுக்க முழுக்க மணிகண்டன் சங்கரன் தான் அந்த கோயிலை வந்து தவறுகளை வெளியில் கொண்டு வந்து செட்ரேட் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய கிரேட் சல்யூட். அவருக்கு என்னன்னாலும் I will be with him, I am with him. நாம் நாம் இருக்கோன்னா உலகமே நான் அவர் கூட இருக்க மாதிரி. இன்ஃபேக்ட் அந்த விஷயத்தை அவருக்கு நான் கம்யூனிகேட்டும் பண்ணிட்டேன். அவர் என்ன இன்றைக்கி சொல்லியிருக்காருன்னா, காலைல நாலரை மணிக்கு இந்தியா இந்தியாவுடைய சூப்பர் ஸ்டார் சிவான்னு ஒரு நடிகர், பயங்கரமான நடிகர் அவர். அவர் அவர் நடிப்புக்காக பல படங்கள் இன்றைக்கும் ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்ல தான் ஆசை. ஆனால் அது போல் எந்த படமும் அவருக்கு ஓடினதில்லை. பட் ஒரு நடிகர் அவ்வளோதான். அவர் வந்து இன்றைக்கி திருச்செந்தூர் சாமி கும்பிட போயிருக்காரு. அவரை ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து நான் சென்டர் வாசலை திறந்து அவரை ரைட்டாயெல்லாம் கூப்பிட்டு போய் அவரை தரிசனம் பண்ணி வெளில கூப்பிட்டு வராங்க. அப்போது ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்லாம் என்ன ஆச்சு, விஐபி தர்ஷனே அவங்க கிடையாதுன்ட்டாங்க. இப்போ சிவாவுக்கு இந்த விஐபி தர்ஷனம் எப்படி கிடைச்சது? நம்பர் ரெண்டு, கேமரா யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து கோயிலுக்குள்ளே கேமரா யூஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அந்த வீடியோஸ்லாம் வெளில வருது. நம்பர் மூணு, சிவா எந்த விதத்தில் மற்ற பக்தர்களை விட உயர்ந்தவர். நம்பர் நாலு, பணம் இருந்தால் தான் சாமி கும்பிட முடியும்னா இன்றைக்கி வந்து நீங்கள் ஏசப்பா வணங்குங்க, உங்கள் பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடும், அல்லாவை வணங்குங்கள், உங்கள் பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களை மதம் மாற்றக்கூடிய கும்பலை விட படு மோசமானவர்கள் கோயிலை விற்று பணம் பறிக்கும் இந்த நாலஞ்சு பிராமணர்கள் தான் நான் சொல்வேன். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இழுத்து போட்டு உதைக்கணும், அடிக்கணும், அங்கே வந்து நாலு பேருக்கு மண்டை உடையணும். அப்போ தான் வந்து இந்த போலீஸ் வந்து இன்வால்வ் ஆவாங்க. அப்போ தான் கோர்ட்டுக்கு வந்து இந்த இந்த விஷயம் கோர்ட்டு கண்ட்ரோலுக்கு நாலேஜுக்கு போகும். இப்போ நான் நினச்சா நோ டைமில் அதை கோர்ட்டுக்கு கொண்டு போகலாம், அதை வந்து ஜட்ஜ்மெண்ட்டும் வாங்கலாம். ஆனால் இது வந்து அந்த கோயில் எங்கள் கோயில்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய திரு சுதந்திரர்கள் வந்து சில விஷயங்களை புரிந்து கொள்ளணும். அது உங்கள் கோயிலாகவே இருக்கட்டும், ஆனால் அட்டூழியம் பண்ணாமல் நியாயத்துக்கு உட்பட்டு தர்மத்துக்கு உட்பட்டு நீங்கள் பண்ணினா ஒரு விஷயம் இல்லை. உங்களுடைய ஆட்களுக்கு மட்டும் ஒரு ஒரு நடுவில் போ கூட்டு போயிடுவீங்கன்னா அப்போது பணம் படைத்தவங்க மட்டும்தான் கடவுள் ஆகிடும்போது கடவுள் வந்து பக்தனை விட்டு விலகி போகிற மாதிரி நீங்கள் பண்ணிடுறீங்க. இது மிகப்பெரிய ஆபத்து இந்து மதத்துக்கு. ஸோ இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த வகையில் மிக தைரியமாக குரல் கொடுத்த திரு மணிகண்டன் சங்கர் நாராயணுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இதில் வந்து நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நாம் எ எளிமையாக போவதால் வலிமை இல்லைன்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. அது தவறு என்பதை காலம் அவங்களுக்கு உணர்த்தும். அண்டு அப்புறம் வந்து திருவாரூரை பொறுத்த வரைக்கும் அந்த கலெக்டர் ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்கக்கூடிய கலெக்டர் நீங்களாக டிஆர்ஓ ஆர்டிஓ எல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஃபுல் டீம் வந்து திருவாரூர் இந்த மாதம் பௌர்ணமி அன்னதானத்துக்கான முழு செலவையும் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அந்த லோக்கல் எம்எல்ஏ திமுக மாவட்ட செயலர் திரு பூண்டி கலைவாணன் அவர்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதாலையும், திருவாரூர் நகராட்சி தலைவர் அண்ட் துணைத் தலைவர் ரெண்டு பேரும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதாலையும் சூப்பராக அந்த அந்த அன்னதானம் போயிட்டுருக்கு. நல்ல டேஸ்டி ஃபுட்டு. இன்ஃபேக்ட் ரெண்டு லைட்டு வந்து ஃபோக்கஸ் லைட் நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு ஒரு ஒரு முறையும் இப்போ இபிலேருந்தே போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அரசு நிர்வாகத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. இப்போ இதில் என்னென்னா வந்து அரசாங்க ஊழியர்கள் இப்படி தான் இருப்பாங்கன்ற இடத்துல யாரும் போய் அவங்கள கேட்கல. அவங்களாம் முன் வந்து நாங்களும் பண்ணுறோம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி இனிமேல் நாங்கள் பண்ணிடுறோம், இந்த ஆடி மாதம் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. இது போல் மாற்றம் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும், ஒரே நாளில் வராது. ஆனால் தமிழ்நாடு முழுக்க எல்லா புகழ்பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலங்களையும் நம்முடைய அன்னதானம் இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்காதுன்ற நிலையை நான் நிச்சயமாக அடைய வைப்பேன் உங்களுடைய சப்போர்ட்டோட. ஸோ அந்த திருவாரூருடைய கவர்மெண்ட் அரசு ஊழியர்கள் அத்தனை பேருக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த ப்ராஜெக்ட் சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கு என் மனமார்ந்த நன்றி. அண்டு நிறைவாக வந்து ஒரு விஷயம், நீங்கள் ஏழையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வர்டு வந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபார்வர்டு. நீங்கள் ஏழையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் லேட்டாக எழுந்திருக்கணும். எட்டு மணி ஒம்பது மணிக்கெலாம் எழுந்திராதீங்க, பத்து பதினொரு மணிக்கு எழுந்துருங்க. இல்லை வந்து ஆறு மணிக்கு எழுந்திராதீங்க, ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு எழுந்துருங்க காலையில். ஆட்டோமேட்டிக்காக ஏழை ஆகிடுவீங்க. நம்பர் ரெண்டு, தினமும் காலைல எழுந்து தூங்க போகிற வரைக்கும் செல்ஃபோனை பார்த்துட்டே இருங்க. சோஷியல் மீடியாவிலே இருங்க, இன்ஸ்டாகிராம்லேயே இருங்க, ஃபேஸ்புக்லேயே இருங்க, யூடியூப்லேயே இருங்க. அண்டு மூணாவது, முடிஞ்சால் ஒரு நாளைக்கு மூணு படத்துலேருந்து அஞ்சு படம் வீடியோ பார்த்துட்டே இருங்க ஃபோனில். நாலாவது விஷயம் வந்து உடம்பை வந்து கவனிக்க கவனிக்காதீங்க, அது பாட்டு கிடக்கட்டும். சாப்பிடுவோம், தூங்குவோம், இன்னு அவுட்டு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரேடியாக நம்ம அவுட் ஆகிடுவோம் அந்த உலகத்தை விட்டு, ஒன்றும் இல்லாமல். அப்போ உடம்பை கவனிக்காமல் அப்படியே கிடங்க. ஐந்தாவது வந்து எதையும் கற்றுக்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த ஐந்து விஷயங்களையும் நீங்கள் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வெகு விரைவில் மிகப்பெரிய ஏழை, பரம ஏழை, பிச்சைக்காரன் என்ற ஒரு பட்டத்தையும் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் உங்களுக்கு ரோட்டோரம் படுக்கக்கூடிய வாய்ப்பையும் கடவுள் கொடுத்துருவாரு. ஸோ இந்த அஞ்சு தவறுகளும் நீங்கள் பண்ணலாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா. அப்படி அந்த நிலையை அடையக்கூடாது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்னென்னா, ஒரு கலீல் ஜிப்ரானுடைய ஒரு அருமையான கதை. கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகள் தங்களுடைய பயிர்களை காப்பதற்காக ஒரு சோளக்கொல்லை பொம்மையை உருவாக்குவார்கள். ரெண்டு குச்சி, ஒரு சிலுவை போல் அடித்து அதுக்கு வந்து ஒரு வைக்கோல்லாம் போட்டு ஒரு சட்டையை போட்டு தலைக்கு மேலே ஒரு மண்பானையை கவிச்சு வச்சுருப்பாங்க. விலங்குகளும் பறவைகளும் அதை பார்த்தா அது பக்கத்துலேயே வராது. எங்கள் மனிதன் நிற்கிற மாதிரி இருக்கிறதுனால அது பக்கத்துலேயே வராது, பயந்து போகும். இரவில் வெள்ளை சட்டையும் ரெண்டு கைகளையும் பார்த்தோன்னா யாரோ காவல் இருப்பது போல் தோணும். விலங்குகளுக்கு அது போதுமானது. அந்த அந்த அது போன்ற பொம்மைகளுக்கு இடத்துல எந்த விலங்குகளும் பறவைகளும் அந்த அந்த பண்ணைக்கு வராது. அப்போ அந்த இடத்துல கலீல் ஜிப்ரான் வந்து கூறுறாரு. என்ன என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாள் அந்த அந்த சோளக்கொல்லை பொம்மை பொம்மையை பார்த்து, உன்னை செய்த விவசாயிக்கு நீ தேவை, உன்னை கண்டு அதிக விலங்குகள் உண்மை என்று நம்பிவிடுவதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னை செஞ்ச விவசாயிக்கு நீ தேவை, ஏன்னா உன்னை பார்த்து அந்த விலங்குகளும் அந்த உயிரினங்களும் பயந்து அது எதுவும் வரதில்லை, பறவை இனங்கள்லாம் வரதில்லை, பூச்சி இனங்கள் வரதில்லை, கரெக்டு. ஆனால் நீ மழையிலையும் வெயிலையும் கொளுத்தும் கோடையிலையும் நடுங்கும் குளிரிலும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றாயே, இது சரியா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி கேட்குறார். அதுக்கு சோளக்கொல்லை அந்த அந்த பொம்மை, அந்த போலி மனித பொம்மை என்ன சொல்லிச்சா, போடா லூசு பையில, உனக்கு என் மகிழ்ச்சி தெரியாது, மழை வெயில் வெப்பம் குளிர் இவற்றில் கஷ்டப்பட்டாலும் அந்த விலங்குகளை பயமுறுத்துவதில் இன்பம் இருக்கின்றது. நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான், எனக்கு கஷ்டங்கள் தான், மழையில் வெயிலில் குளிரில் எல்லாம் உண்மைதான். ஆனால் அது என்னை பார்த்து அந்த விலங்குகள் பயப்படுது, பறவைகள் பயப்படுது இல்லையா, அது பயங்கரமான ஒரு இன்பம். என்னை கண்டு ஆயிரக்கணக்கான விலங்குகள் அஞ்சுகின்றன, ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனது இன்பம் பிறரை பயமுறுத்துவதில் தான் இருக்கின்றது. அப்போது அந்த விஷயத்தை அந்த பொம்மை சொன்னதாக அது முடிஞ்ச உடனே இவர் நம்மகிட்ட கேட்பார், நான் உங்களை எல்லோரையுமே கேட்க விரும்புகின்றேன், நீங்கள் இந்த போலி மனிதனைப் போல இருக்க விரும்புகிறீர்களா? உள்ளே ஒன்றும் இல்லாமல் ஒருவரை பயமுறுத்தி கொண்டு மற்றவரை மகிழ்வித்து கொண்டு வேறு ஒருவரை அவ அவமதித்து கொண்டு வேறொருவருக்கு மரியாதை கொடுத்து கொண்டு இப்படியே தான் உங்கள் லைஃப் போக போதா? இப்படி தான் இருக்க விரும்புகிறீங்களா? உங்கள் வாழ்க்கை பிறருக்கு தான் எப்போதுமே பயன்படுமா? பிறருக்கான வாழ்க்கை தான் உங்கள் வாழ்க்கையா? எப்போதாவது நீங்கள் உங்களுக்குள்ளே பார்ப்பீர்களா? உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ மாட்டீர்களா? உங்கள் வீட்டுக்குள்ளே யாராவது இருக்கிறாங்கன்னு பார்க்க மாட்டீங்களா? வீட்டுக்குள்ளேனா உடம்புக்குள்ளே. இப்படி தான் அந்த கதை முடியும். அப்போ நானும் உங்களுக்கு சொல்கிறது தான், நீங்கள் ஏழையாகக்கூடாது. இன் ஆல் சென்ஸ் பணக்காரத்தனத்தை, பணம்னா ஒன்லி பணம் இல்லை, ஒரு பிறவி பணக்காரன் எப்படி இருக்கும், கொடுக்குற பழக்கம், ஹாப்பினஸ்ஸு, ஒரு ஒரு மெக்னானிமஸ், ஒரு மெக்னானிமஸ்னு சொல்கிறது உங்களுக்கு அது, அதாவது ஒப்பாரம் மிக்காரம் இல்லாத ஒரு மனிதராக நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களை நீங்கள் பார்க்க பழகுங்கள். அடுத்தவர்களாக அடுத்தவர்களுக்காகவே நம்ம வாழ்ந்தது போவோம். பிறரை பயமுறுத்தி, பிறரை அவமதித்து, பிறரை சந்தோஷப்படுத்தி, பிறரோட சந்தோஷம் நமக்கு போதுன்றதை நினைத்து நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாம் நம்முடைய கோல்ஸை நோக்கி நகர முடியாது. நம்முடைய கோல்ஸை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்னு சொன்னால் நம்மை நாம் உணர வேண்டிய தருணம் இது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உணர்ந்திருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை, உணரலைன்னா இந்த நொடியிலிருந்து அதை ஆரம்பிங்கள். உங்களுடைய ப்ளஸ் மைனஸை இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணுங்கள். பெரிய ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கிற பட்சத்தில் அந்த அந்த அத்தனை புகழும் என்னுடைய எல்லா புகழும் ஆண்டாளுக்குன்ற மாதிரி கலீல் ஜிப்ரானுக்கு தான் அத்தனை புகழும். ஒரு அருமையான கேள்வியை கொண்டு ஒரு சிம்பிளான கதை மூலம் ஒரு மனிதனை வந்து எழுப்பி விட்டுருக்காரு. நான் எழுந்திருக்கேன், நீங்களும் எழுந்திருக்கணும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுழுக்க என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.